ஹை கைஸ், இப்போ வந்து நம்ம எல்லாம் வந்து நிறைய கோயில் போகிறோம், நிறைய சாமி ஸ்லோகம் படிக்கிறோம், மெடிடேஷன்லாம் பண்ணுறோம், கண்ணு மூடி ஏதோ பண்ணுறோம். ஆனால் அது மெடிடேஷனாக என்னன்னு தெரியல. ஸோ அப்போ வந்து நம்ம இதெல்லாம் நிறையா பண்ணிகிட்ருக்கோம். எதுக்கு பண்ணுறோம்? அந்த இறைவன்றவரை பிடிக்கணும், அவர்கிட்ட அந்த அருளை வாங்கிடணும், அப்படியே நம்ம ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆயிடணும், நம்ம நினச்சதெல்லாம் நடக்கணும், நம்ம பிடிச்சதெல்லாம் நடக்கணும், இப்படிலாம் நம்ம நினச்சி கோயில் போகிறோம், ஸ்லோகம் படிக்கிறோம், மெடிடேஷன் பண்ணுறோம், என்னென்னமோ பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? சரிங்க. இப்போ நம்ம அருள்ன்றது வந்து நமக்கு நம்ம நினச்சதெல்லாம் நடக்கிறதோ, இல்லை நம்மளுக்கு நிறைய பணம் வர்றதோ, நம்மளுக்கு பிடிச்சவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதோ, இதெல்லாம் வந்து ஒரு பிளெஸ்ஸிங். ஓகே, அது ஒரு பிளெஸ்ஸிங் இருந்தாலும் இறைவனோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடச்சிருச்சு அப்படின்றதுக்கு எப்படி என்ன ஒரு லிட்மஸ் வேணும் இல்லைங்களா? லிட்மஸ் டெஸ்ட்டுன்னுவாங்க. அந்த டெஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஸ்டடி மைண்ட் ஆகிடுவீங்களா? யார் என்ன சொன்னாலும் சரி, யார் என்ன செய்தாலும் சரி, நீங்கள் வந்து அதுக்கு ஆடாமல் அசையாமல் மைண்ட் வந்து அப்படியே ஒரு இடத்துல ஸ்டேபிள் ஆகிடும். உங்களை யாரும் ஹர்ட் பண்ணவே முடியாது, உங்கள் மனசை கஷ்டப்படுத்தவே முடியாது. அந்த நிலை வரும்போது கடவுள் அருள் வந்துருச்சுன்றது அர்த்தமாக. மிக்க நன்றி.